அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சோம். உடனே ஸ்டாலின் புலம்புகிறார், எப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலாம்னு. சட்டமன்றத்தில் திடீர்னு எழுந்தார். எழுந்து என்னை பார்த்து கேள்வி எழுப்பினார். ஏங்க என்னை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறார், ஏங்க நீங்க தான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலி, நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் வைக்கலி, நீங்க எப்படிங்க திடீர்னு போய் கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னு பதற்றத்தோட கேள்வி கேட்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு எழுந்திருச்சு கேள்வி கேட்டா நான் சிந்திச்சு பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திருச்சு, திரு ஸ்டாலின் அவர்களே, இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நாங்கள் யாருடன் வேண்டாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க கட்சியுடைய விருப்பம், அதற்கு ஏன் நீங்க நடுங்கி பதற்றப்பட்டு இப்படி சட்டமன்றத்தில் வந்து இந்த கேள்வி எழுப்புறீங்க? ஆக என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்ததோ அப்பொழுதோ திரு ஸ்டாலினுக்கும் ஸ்டால் திரு ஸ்டாலினுடைய சகாக்களுக்கும் பயம் வந்து விட்டது. உண்மைதானே?